அனைவருக்கும் ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். திமுகவோட ஓட்டு வங்கிக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலவச பஸ்ஸு, மாசம் ரூ. 1000, இந்த குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம், அதுபோல மாணவ, மாணவிகளுக்கு லேப்டாப் குடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுபோல இப்ப ரேஷன் கடைகள்ல வந்து பொங்கல் பரிசோட பணம் வருமா? வராதா? அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஏங்கிட்டு இருக்கிற அளவுக்கு இவங்க பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, இத தாண்டி வேற ஏதாவது புதுசா, பெருசா பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா, அப்படி எதுவும் பண்ணுனதா எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் அவங்களோட ஓட்டு எண்ணிக்கை, ஓட்டு வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18% எப்பயுமே திமுகவுக்கு கண்டிப்பா இருக்கும். அது வந்து பரம்பர பரம்பரையா நாங்க திமுகவுக்கு போடுறோம். நாங்க எப்பயுமே திமுகவினோட ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அடிமட்ட தொண்டன் வரைக்கும் திமுக வந்து உயிரா நினைக்கக்கூடிய ஒரு 18% மக்கள் வந்து எப்பயுமே திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுபோல இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த 4 3/4 வருஷம் ஆட்சி காலத்துல வந்து இவங்க பண்ணியிருக்கிற பெரும் சாதனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலவச பஸ்ஸும், ரூ. 1000 பணமும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, காலை உணவு திட்டமும் இதுதான் அவங்க வந்து பெருசா வந்து நம்பியிருக்காங்க. அதன் மூலியமா பயன்பெறக்கூடிய பெண்களாகட்டும், அதன் மூலியமா பயன்படிக்க மாணவ, மாணவிகளாகட்டும், இவங்க வந்து ஒரு 10% இவங்களோட நம்ம சேர்த்திக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 18 பிளஸ் 10 28% வந்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த தேர்தல்ல கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கன்ஃபார்மான ஒரு ஓட்டு வங்கி தான் திமுகவோட ஓட்டு வங்கி. 28% வந்து கையில இப்ப நீங்க எலெக்ஷன் வச்சா கூட இந்த டேட்ல இன்னைக்கு கரண்ட் இந்த டேட்ல நீங்க வச்சா கூட கண்டிப்பா உங்களுக்கு வந்து 28% ஓட்டு வந்து டெஃபினட்டா இருக்கும். மத்த எல்லாத்தையும் அவங்க கவர்ந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 511 தேர்தல் அறிக்கைகள் கொடுத்து, அதுல வந்து எந்த தேர்தல் அறிக்கையுமே அவங்க முக்காவாசி நிறைவேத்தல. 51 தேர்தல் அறிக்கை கூட அவைங்க நிறைவேத்தலன்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் தலைவர்கள் பேசுறத நீங்க கேட்டிருக்கலாம். குறிப்பா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட போன பரப்புரையில் வந்து சொன்னாரு. 511 தேர்தல் அறிக்கையில 51 கூட நிறைவேத்தல அப்படிங்கிற மாரி அவரு சொல்லியிருந்தாரு. ஸோ அத வந்து இருக்கட்டும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அத அப்புறம் பேசிக்குவோம். இப்போ வந்து 28% வந்து எப்பவுமே திமுகவுக்கு டெஃபினட்டா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட ஓட்டு வங்கி அது 28% டெஃபினட். 18% கன்ஃபார்ம் டெஃபினட்டு. மீதி இருக்கிற 10% வந்து இந்த மகளிர் உரிமையும் பஸ்ஸும், காலை உணவு திட்டத்தின் மூலமா ஒரு 10% ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு நம்ம நம்பலாம். சரி ஓகே. அடுத்ததா அதிமுகவுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? அதிமுகவுக்கு எப்பவுமே சொல்றேன், அந்த டெஃபினட்டா அந்த 16% அப்படிங்கிறது வந்து எப்பவுமே அதிமுகவுடைய ஓட்டு வங்கி 16%. எப்பயுமே சொல்றேன். அம்மாவோட ஆட்சி, எம்ஜிஆர் ஐயா எம்ஜிஆரோட ஆட்சி, அந்த காலம் தொட்டே வந்து 16% ஓட்டு வந்து எப்பயுமே அதிமுக பக்கம் இருக்கும். அதிமுக இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த 18% வந்து அப்படியே நிலைய வந்து கலையாம, அணுங்காம, குலுங்காம இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு அப்புறம் வந்து அம்மாவுக்குன்னு ஒரு தனி பேஸ் இருந்துச்சு. அம்மா வந்து ஒரு நல்லது பண்ணணும் மக்களுக்கு அப்படிங்கும்போது, அம்மாவுடைய கால சூழலால இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி எடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 18% வந்து 16%ஆ குறைஞ்சிருச்சு. 16%ஆ குறைஞ்சதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில அதிருப்தி அப்படிதான் காரணம். அதுபோல சில அதிருப்தி அப்படிங்கிறத விட திடீர்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வர் வேட்பாளரா வந்தோனே மக்களால சில பேர ஏத்துக்க முடியல அப்படிங்கிறது தான் நிஜமான நிதர்சனமான உண்மை. அப்புறம் வந்து ஒரு 12% குறைஞ்சு 16%ஆ வந்துச்சு. 16%ஆ வந்ததுக்கு அப்புறம் அவரோட ஆட்சியில் வந்து நிறையா ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, புயல் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கொரோனா டைம் ஆகட்டும்னு நிறைய விஷயங்கள் வந்து அவரோட டைமில் இருந்தாலும் கூட, மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கரெக்ட்டா செஞ்சு, அவர் வந்து மீண்டும் ஐயா திமுக ஆட்சியை விட அதிமுக ஆட்சியே பெட்டரு அப்படின்னு மக்கள் நினைக்கிற அளவுக்கு வந்து அவர் அந்த 4 வருஷமும் ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் கருத்து கணிப்பு சொல்ல தான் ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவை தாண்டி அதிமுகவை ஆதரிக்கிறதுக்கு நிறையா ஜனங்கள் வந்து வெகு ஜனங்கள் விருப்பத்தோடும் இன்னும் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். அதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா, 16% ஆல்ரெடி அதிமுகவுக்கு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த 16% போக மீதி இன்னும் ஒரு 8% வந்து அவங்களுக்கு கூடுதலான வாக்குகள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நடந்துட்டு இருக்கிற ஆட்சி வந்து மக்கள் சில பேர் வெறுக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வெறுக்கிறவங்க வந்து எங்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவும் சில பேர் விரும்புறாங்கல்ல. அதன் போல அதிமுக கிட்டயும் சில பேர் சாயறதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. அதுபோல அவங்களுக்கு வந்து ஒரு 6% 8 சாரி 8% அதிகமா போயி 24% வந்து அதிமுகவுக்கு இப்போதைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்கலாம். இப்ப தேர்தல் வச்சா கூட அதிமுகவோட ஓட்டு வங்கி வந்து 24% இருக்கு. 1, 2 குறையலாமா தவிர, அல்லது 1, 2 ஏறலாமா தவிர, இத தாண்டி அவங்களுக்கு ஓட்டு வங்கி கிடையாது. 24% ஓட்டு வந்து கண்டிப்பா அதிமுகவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். சரி, ஓகே. திமுகவுக்கு 38% இருக்கு. அதிமுகவுக்கு வந்து 24% இருக்கு. இதுதான் டெஃபினட்டான ஓட்டு எண்ணிக்கை. இத தாண்டி வேற எதுவுமே கிடையாது. இவங்க இந்த 2, 3 மாசத்துல எப்படி பரப்புரை பண்றாங்க? இதுக்கப்புறம் எப்படி சூழ்நிலை மாறப்போதோ அது இப்ப வேற. இப்ப நான் எடுத்த சர்வே தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து வேற ஏதோ புதுசா எதுவும் சொல்ல வரல. சரி, ஓகே, இருக்கட்டும். இப்ப அடுத்ததா வந்து நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு டீம் இருக்குல்ல, அந்த கட்சியோட ஓட்டு வங்கி 8.22ன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. 36 லட்சம் ஓட்டு வாங்குனேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப அவங்களோட ஓட்டு எண்ணிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு 8%ன்னு வச்சுக்கலாம். 8.2 8%ன்னு வச்சுக்கலாம். அந்த 8% ஓட்டு அவங்க அப்படியே வச்சிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா, அதுதான் இல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க மத்த கட்சிகள் எல்லாம் இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாரி வந்து அவங்க கட்சியோட எப்படி குரோத் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா பண்ணிட்டு இருக்கிற காலகட்டங்கள்ல, சீமானன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட அரசியலே வேறு விதமான அரசியலா மாத்திட்டாரு. அவர் வந்து இந்த இவங்களோட சேராம இலவசங்கள் பட்டு பணம் குடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய கான்செப்ட்ல இல்லாம, அவர் வந்து புது கான்செப்ட் எடுத்துட்டு புதுசா போயிட்டு இருக்காரு. அவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரங்கள் மரங்கள், மலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த ரேஞ்சில கனிம வள கொள்ளை அந்த மாரின்னு சொல்லிட்டு மணல் திருட்டு அந்த மாரி ரேஞ்சில போயிட்டுருக்காரு. அதெல்லாம் ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ம் அதனால வந்து திமுக ஓட்டும், அதிமுக ஓட்டும் எப்படி குரோத் ஆன மாதிரி, சீமானண்ணன் ஓட்டு வந்து 8% இருந்து கண்டிப்பா குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் பெரியாரினுடைய பிம்பத்த உடைக்கிறாரு அப்படிங்கும்போது, தமிழ்நாட்டுல வந்து திராவிடம் அப்படின்னா பெரியாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாரி ஒரு திராவிடத்த உடைக்கும்போது, திராவிட ஆதரவாளர்களும் சரி, திராவிடத்தினுடைய அதாவது வேற்று மொழி பேசக்கூடிய தமிழ்நாட்டில் வாழக்கூடிய வேற்று மொழி, அதாவது தமிழை தாண்டி இன்னொரு மொழி பேசுறாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாருமே திராவிடர்கள் தான். அதன் போல அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாம் தமிழர் கட்சி வந்து இவங்க வந்து கொஞ்சம் வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் காரணம். அதுக்காக வந்து தமிழர்கள் அப்படின்னு பியூர் தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யார் யார சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு ஒரு ஜாதி லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க. அந்த ஜாதி லிஸ்ட்ல இருக்கிறவங்க மட்டும் தான் தமிழு. மத்தபடி தமிழ் பேசிக்கிட்டே இன்னொரு மொழி தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. சரி, ஓகே, இருக்கட்டும். 8% ஓட்டுலருந்து குறையுமான்னு பார்த்தீங்கன்னா, டெஃபினட்டா குறையும். ஆனா 8% ஓட்டுலருந்து ஏன் குறைக்கணும்? அது அப்படியே இருக்கட்டும். அது அப்படி இருக்கிறது போலவே இருக்கட்டும் 8%. அதிலிருந்து அவங்க அதிகமா வாங்குனா சந்தோஷம் தான். கம்மியா குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். சரி, ஓகே. அடுத்ததா வந்து இந்த மொத்தமும் சேர்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, 70% ஓட்டு வந்து மொத்தமா வருது. மீதி இருக்கிற 25% ஓட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதர்ஸ், அதாவது வந்து மத்த கட்சிகள் தேமுதிக, பாமக, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறைய கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கட்சிகள் வந்து எந்தெந்த இதுவோட கூட்டணி வைக்குதோ, அவங்கலாம் வந்து அந்த கட்சிகளோடு சேர்ந்துக்குவாங்க. இன்னும் நிறையா கட்சிகளுக்கா பஞ்சம்? ஊருப்பட்ட கட்சிகள் இருக்கு. எல்லா கட்சிகளும் எந்தெந்த இடத்துல போய் சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த அமமுக, ஓபிஎஸ் அவங்க அணி, சசிகலா அவங்க அணி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் நிறையா கட்சிகள் வந்து உதிர்த்த வண்ணமாவே இருக்கு. டெய்லியும் உதிச்சுக்கிட்டு இருக்கு சூரியன் மாரி. அந்த மாதிரி வந்து இப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சிகள் எல்லாம் எந்தெந்த கட்சிகளோட போய் கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து எவ்வளோ ஓட்டு வங்கி இன்னும் ஏறுமா, இறங்குமா அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலா பார்க்கலாம். ஸோ இப்ப நான் சொன்ன விஷயம் வந்து உண்மை. இப்போ வந்து திமுக வந்து 38%லயும், அதிமுக 24%லயும், நாம் தமிழர் வந்து 8%லயும் இருக்கு. மீதி இருக்கிற அந்த 25% வந்து மற்ற இதர கட்சிகளுடைய மொத்த ஓட்டு. இதுல வந்து இந்த ஓட்டுகளும் கலக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நியூ வோட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஓட்டுகளும் இதுல கலக்கும். அவங்க நியூ வோட்டர்ஸு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த கட்சியும் நான் கிடையாது. யாருக்கும் கிடையாது. அப்போதைக்கு நான் என்ன தோணுதோ அத செய்வேன். யார் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு போடுவேன். அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த 25%ல வரும். இந்த இறந்து போனவங்க, இந்த எஸ்ஐஆர்ல கழிக்கப்பட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா, இந்த 25%ல தான் வரும். சரி ஓகே. இந்த 25% போக மீதி ஒரு 5% இருக்கே, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டே போடாதவங்களும், இந்த நோட்டாவுக்கு போடுற ஆளுங்களும் தான் இந்த 5%. இந்த 5% ஓட்ட யாரு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு வந்து தவெக தான் அந்த 5% எடுக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த 5% ஓட்டு தான் தவேகாவுக்கா அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த 25% சொன்னேன் பார்த்தீங்களா, அதில முக்காவாசி ஓட்டு அள்ளிருவாரு. அப்புறம் ஃபர்ஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, திமுகவுக்கு 28%ன்னு சொல்லிட்டு, அதிலிருந்து ஒரு எப்படியும் சொல்லையும் 28%ல 8% ஓட்டு வந்து விஜய் சார் வந்து எடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய 24% சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த 24% அவர் அந்த 4% அவர் எடுக்க வாய்ப்பு நெறைய இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் 8% சொன்னேன் பார்த்தீங்களா? அதிலிருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, சரிக்கு சரி விஜய் சார் வந்து அந்த ஓட்டுகள எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நெறைய இருக்கு. சரி ஓகே. இதையெல்லாம் தாண்டி விஜய் சார் ஜெயிப்பாரா? ஜெயிக்க மாட்டாரா? அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்க்கலாம். இதுதான் இப்ப இருக்கிற நிலவரம். இந்த 2026 மே மாசம் நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷன்ல வந்து இதுதான் அவங்களுடைய பயோடேட்டா, ஒரே பயோடேட்டா. இந்த வீடியோவ நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கங்க. நாளைக்கு நீங்க எடுத்து பார்க்கும்போது இந்த ஓட்டு எண்ணிக்கையும், இந்த சதவீத எண்ணிக்கையும் கரெக்ட்டா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். சரி ஓகே. இவ்வளவு தான் இந்த ஓட்டினுடைய பேஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சார் வந்து ஜெயிக்கிறதுக்கு இந்த எலெக்ஷன்ல ஒரு 50% வாய்ப்பு இருக்கு. 50% வாய்ப்பு இல்ல அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, 50% ஏன் வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஓட்டுகள பூரா கேதர் பண்றது விஜய் சார் தான். புதுமுகம் வந்தா பரவால்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்தாங்கன்னா, டெஃபினட்டா ஜெயிப்பாரு. அது போக வந்து மக்கள் வந்து இன்னொரு விஷயம் எதிர்பார்க்குறாரு பார்க்குறாங்க. என்னது பார்த்தீங்கன்னா, இத்தன வருஷமா நம்ம டிவியிலேயே பார்த்துக்கிட்டு இருந்த ஆளு, திரையிலேயே பார்த்துக்கிட்டு இருந்த ஆளு, இன்னைக்கு நேர்ல வராரு அப்படிங்கிறதுக்காக கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே. எது எப்படியே இருந்தாலும் சரி, விஜய் சார் வந்து ஜெயிப்பாரா மாட்டாராங்கிறது 2026ல பார்க்கலாம். இவங்களுக்கு இருக்கிற ஓட்டு எண்ணிக்கை இவ்வளோ தான். சரி இத தாண்டி வேற ஏதாவது நடந்தா, அடுத்த வாரம் வந்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலா நான் வந்து சொல்றேன். அதுவரைக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.